ஹலோ வீவாஸ், நூறு வருடத்திற்கு பிறகு நாளை எல்லோருமே எதிர்பார்த்து காத்து இருந்த கார்த்திகை தீப திருநாள் தான் பாத்தீங்கன்னா வரப்போகிறது. இதன் பிறகு ஜோதிட ரீதியாக சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சிவனுடைய முழுமையான ஆசிர்வாதமானது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இத்தனை நாட்களாக அவங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருந்து கொண்டு இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி சிவனுடைய ஆசியால இனி வரப்போகின்ற நாட்கள் அவங்களுக்கு சுபிட்சம் உண்டாகக்கூடிய வகையிலையும் அமைய போகிறது. இந்த ஒரு அற்புதமான பலன்களானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியும் வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிக மிக அற்புதமான சிறப்பான பலன்களை பெறக்கூடிய வகையில நிலைமை அமைஞ்சிருக்குங்க. எனவே அந்த ஒரு நாலு ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார நீங்க உச்சரித்துக்கோங்க. ஏன்னா கார்த்திகை தீப நன்னாள் என்று மூன்று முறை இந்த திருமந்திரத்தை உச்சரித்தாவே மூன்று கோடி தடவை உச்சரித்ததற்கு புண்ணியமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காம இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து பாத்தீங்கன்னா உச்சரித்து கொண்டே இருங்க. சிவன் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிறதையும் டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதிமூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளானது வரப்போகிறது. மற்ற வருடங்களில் வருவதை காட்டிலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா இன்னுமே பல்வேறு சிறப்பம்சங்களோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான கார்த்திகை தீபமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமை அன்றே சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய சுக்கிரவார பிரதோஷத்தன்று தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு திருக்கார்த்திகை தீப திருநாளானது இந்த முறை வரப்போகிறது. சோ இதையெல்லாம் வைத்து ஜோதிட ரீதியாகவும் கணித்து பார்க்கின்ற போது மேசராசி, ரிஷபராசி, சிம்மராசி மற்றும் தனுசு ராசி இந்த நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் சிவனுடைய முழுமையான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இனி அவங்களுடைய வாழ்க்கையில எது செய்தாலுமே அது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முழுவதுமே வைத்து பார்க்கும்போது தங்களுடைய தொழில அதிக நேரத்தை பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் செலவிடுவார்கள். மேலும் அவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு சிறப்பான நாட்களாக இனி உங்களுக்கு சாதகமான முறையில அமைய போகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியை ஆளக்கூடிய கிரகமான செவ்வாய் அவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையிலையும் உங்களுடைய முக்கியமான லட்சியத்தை அடையக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா ஆசிர்வதிக்கப்பட போகிறீர்கள் என்று மேசராசி நேயர்களை சொல்லலாங்க.
மேலும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதியை தொடர்ந்து வரப்போகின்ற இந்த புது வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முழுவதுமே சுயமரியாதையானது உங்களுக்கு உயரக்கூடிய வகையில மேசராசி நேயர்கள் சிறப்பாக வெளியிடங்கள்ல நடந்து கொள்வீர்கள். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட தொடர்புகளுமே பாத்தீங்கன்னா வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேசராசிக்காரர்கள் புதிய காதல் உறவுல நுழைவதற்கான வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் திருமணம் ஆகாமல் தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்ற மேசராசி நேயர்களுக்கு தடைகள் தாண்டி திருமணமானது நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நிச்சயிக்கப்பட்டு உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. மேசராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே குடும்பத்துல எந்தவித சுப நிகழ்ச்சிகளுமே நடக்கல அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகளானது நடக்கலாங்க. உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க சந்தோஷப்படக்கூடிய பல நல்ல சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா உருவாகக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான திருக்கார்த்திகை தீப நன்னாளன்று மாலை நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் எத்தனை விளக்குகள் ஏற்றி வைத்தாலும் சரிங்க, அந்த விளக்கோடு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றி வைங்க. இன்னுமே அதீதமான சிவனுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது உங்க வீட்டு பூஜை அறையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா தாம்பூலத்தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தாம்பூல தட்டுல பார்த்தீங்கன்னா வெற்றிலையை வைத்து அதற்கு மேல பச்சரிசியை கொட்டி ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து அகல் விளக்குல பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த வெள்ளிக்கிழமை அன்று இது போன்று நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கின்ற பட்சத்துல நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான சூழலோடு குடும்பத்துல சுபிட்சமும் பார்த்தீங்கன்னா உண்டாகும், காரிய வெற்றி உண்டாகும். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீப நன்னாளன்று உங்களால எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மட்டும் மனதார சிவனை நினைச்சுக்கிட்டு நீங்க உச்சரித்து கொண்டே இருங்க. ஏன்னா இந்த நாட்கள்ல நீங்க உச்சரிக்கக்கூடிய இந்த திருமந்திரத்திற்கு அளவற்ற புண்ணியமானது கிடைக்குங்க. சாதாரணமாக உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மூன்று முறை இந்த நாள்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை வெறும் மூன்றே மூன்று முறை நீங்க உச்சரித்தா மூன்று கோடி தடவை இந்த திருமந்திரத்தை உச்சரித்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியமானது கிடைக்குங்க. அப்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த நாள் எந்த அளவுக்கு சிறப்பு, இந்த நாள்ல உச்சரிக்கக்கூடிய இந்த திருமந்திரத்திற்கு எந்த அளவுக்கு சிறப்பு பெற்று இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மேச ராசின்னு மட்டும் கிடையாதுங்க, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே உங்களுடைய வீடுகளில் நீங்க தாராளமாக செய்து சிவனுடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய ஆசியால ரிஷபராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக வளமான மற்றும் நிலையான ஒரு நல்ல ஆண்டை இனி வரப்போகின்ற நாட்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
இவர்களுடைய நிதி நிலையானது வியாழன், செவ்வாய் மற்றும் சனி பகவானால் பாதிக்கப்படும். எனவே நீண்ட கால முதலீடுகளானது லாபத்தை அளிக்கக்கூடிய வகையிலையும் எதிர்பாராத நிதி வெகுமதிகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய ஆளுமை மற்றும் தெய்வத்துடைய ஆசை காரணமாக அவர்களின் தனிப்பட்ட தொடர்புகள்ல நல்லிணக்கமானது உருவாகும். அதே வேளையில அவர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்க பயன்படுத்தி கொள்ள முடியுங்க. இதன் மூலமாக ரிஷபராசி நேயர்கள் நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. செவ்வாயுடைய ஆசிர்வாதத்தால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வரப்போகின்ற இந்த புது வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் முழுவதுமே பாத்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையிலேயே மேக்சிமம் பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உள்ளார்ந்த வசீகரத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் முறை லட்சியங்கள்ல வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய இலக்குகளை எளிதாக அடையக்கூடிய வகையிலையும் இருக்கின்றது. மேலும் குரு மற்றும் செவ்வாய் கிரகத்துடைய ஆசிர்வாதத்தால உங்களுக்கு தலைமை பொறுப்புகளானது தேடி வரக்கூடிய வகையிலையும் அலுவலகத்துல உங்களுடைய திறமையும் செயல்திறனும் அனைவராலும் அங்கீகரிக்கப்படக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற புது வருடத்திலும் காதல் விவகாரங்கள்ல வெற்றி பெற அதிக வாய்ப்புகளானது இருக்கின்றது. உங்களுடைய காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கும் எடுத்துட்டு போகலாங்க. அந்த அளவிற்கு தற்போது நிலைமையானது சாதகமான முறையில பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மேலும் அர்த்தமுள்ள உறவுகள் மற்றும் புதிய கூட்டணிகளை உருவாக்க வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா உருவாகக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது குரு பகவானுடைய ஆசிர்வாதமானது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே அவர்கள் சாகசம் மற்றும் நம்பிக்கைக்கு பெயர் பெற்றவர்கள் என்று சொல்லலாங்க. சுய முன்னேற்றம் மற்றும் மேம்பட்ட உறவுகளுக்கான வாய்ப்புகளுடன் இந்த இனி வரப்போகின்ற புது வருடமும் தொழில் மற்றும் தனிப்பட்ட நிறைவுக்கான நேரமாகவும் உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல முன்னேற்றத்தை இனி வரப்போகின்ற இந்த புது வருடத்திலேயுமே தொழில் ரீதியாக நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமை அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல அங்கீகாரமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவானுடைய ஆசிர்வாதத்தால தொழில் வளர்ச்சி அடையும், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க.
வியாபாரத்துல பெரும் முன்னேற்றமானது ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சிறப்பான ஆண்டாக இனி அமைய போகிறது. புதிய விஷயங்களை முயற்சிக்கவும் வாய்ப்புகளை உருவாக்கவும் முயற்சிப்பது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல இந்த நாலு ராசிக்காரர்களுக்குமே இந்த கார்த்திகை தீப நன்னாளிற்கு பிறகு சிவனுடைய முழுமையான ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாகவே இந்த நாலு ராசிக்காரர்கள் இருக்க போறாங்க. இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் வரப்போகின்ற இந்த புது வருடமுமே கூட பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான வருடமாக அமைய போகிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடக்க போகிறது. ஸோ அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. நிச்சயமாக முழுமையான நன்மைகளை நீங்க பெற்று சந்தோஷமாக இருப்பீர்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.